என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா? கண்ணத்தோரந்தே பாரம்மா, எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா? பாதுகாப்புன்னு எதுவுமே இல்ல, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்ல, நாட்டுல நடக்குது கொலை கொல்ல, இந்த கொடுமைய எங்கேதான் போய் சொல்ல. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா? விளைய வச்ச நெல்லு வீதியில் கிடக்குது, விளையாட்டு போட்டி தான் அரங்கத்தில் நடக்குது, ஆடம்பரமா ஆட்சி நடக்குது, சன அல்லல் பட்டு தானாலும் கிடக்குது. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா? பத்து லட்சம் கோடி கடனுல நாடு, இதுல இலவசம் வேற பெருவெக்க கேடு. பத்து லட்சம் கோடி கடனுல நாடு, இதுல இலவசம் வேற பெருவெக்க கேடு. பார்க்க சகிக்கல சனம்படும் பாடு, பார்க்க சகிக்கல சனம்படும் பாடு, இத வளர்ச்சின்னு வாகிலிய போடுறான் போடு. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுத நியாயம்மா. கண்ணத்தோரந்து பாரம்மா, கண்ணத்தோரந்து பாரம்மா, எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா. மருத்துவமனையில் கிட்டினி தீருட்டு, மருத்துவமனையில் கிட்டினி தீருட்டு, கேட்க போனா முறை கேடுன்னு ஊருட்டு, ஏசி பாருல சாராய வியாபாரம், ஓசி பஸ்ன்னு ஊரெல்லாம் விளம்பரம். என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா? ஊழல் லஞ்சத்தில ஊறித்தான் கிடக்குறான், ஊழல் லஞ்சத்தில ஊறி கிடக்குறான், உண்மை நேர்மை என்ன என்னன்னு கேக்குறான். ஊழல் லஞ்சத்தில ஊறி கிடக்குறான், உண்மை நேர்மை என்ன என்னன்னு கேக்குறான். ஓட்டுக்கு காச வாரி இறக்கிறான், உழைக்கு மக்களைத்தான் வயிற்றில் அடிக்கிறான், உழைக்கு மக்களைத்தான் வயிற்றில் அடிக்கிறான். எந்தாய வீரம்மா காளி, எந்தாய வீரம்மா காளி, இவங்கள பண்ணனு மேனி கூண்டோட காலி. எந்தாய வீரம்மா காளி, இவங்கள பண்ணனு மேனி கூண்டோட காலி. சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, ஓ சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, விவசாயி சின்னத்துக்கே வாக்குன்னு வாக்கு. ஓ சத்திய ஓ சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, விவசாயி சின்னத்துக்கு தான் வாக்குன்னு வாக்கு. ஓட்ட யோசிச்சு பார்த்துதான் போடு, ஓட்ட யோசிச்சு பார்த்துதான் போடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு. ஓட்ட யோசிச்சு பார்த்துதான் போடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு. என்னம்மா தேவி சக்கம்மா, ஆயிரம் ரூபா தாராம் புள்ள அரிசி பருப்பு தாராம். என் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். ஆயிரம் ரூபாய் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வரும் தானா. ஏ கொலுசு முக்குத்தி தாராம் புள்ள குடிக்க குவாட்டும் தாராம், கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம், குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். ஏ வேட்டி சேலதாரா, ஏ வேட்டி சேலதாரா, அடி ஓசி பசுந்தாரா, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். உன் வேட்டி சேலையும் வேணாம், ஓசி பசும் வேணாம், வேலை வெட்டி தந்தா இத வாங்கிக்கு வேண்டானா. என் மிக்சி கிரைண்டு தாரா, அடி மசாலா சாமானும் தாரா, என் மாமன் பொண்ணு வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா சாமானு வேணாம், மானங்கட்ட மாமா நான் மாத்தி போட மாட்டேன். போட்டதெல்லாம் போதும் மாமா நீயும் கொஞ்சம் மாறு, நாம பட்டதெல்லாம் போதும் இப்ப மாறணுமே ஊரு. ஏ படிக்க நல்ல படிப்பு, பார்க்க நல்ல வைத்தியம், கொடுக்க போறதாரு கொடுக்க போறதாரு விவசாயி சின்னந்தானே கூறு. என்னம்மா தேவி சக்கம்மா, என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா.
கண்ணத்தோரந்து பாரம்மா, எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா. பாதுகாப்புன்னு எதுவுமே இல்ல, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்ல, நாட்டுல நடக்குது கொலை கொல்ல, இந்த கொடுமைய எங்கேதான் போய் சொல்ல. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா. விளைய வச்ச நெல்லு வீதியில் கிடக்குது, விளையாட்டு போட்டி தான் அரங்கத்தில் நடக்குது, ஆடம்பரமா ஆட்சி நடக்குது, சன அல்லல் பட்டு தானாலும் கிடக்குது. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா. பத்து லட்சம் கோடி கடனுல நாடு, இதுல இலவசம் வேற பெருவெக்க கேடு. பத்து லட்சம் கோடி கடனுல நாடு, இதுல இலவசம் வேற பெருவெக்க கேடு. பார்க்க சகிக்கல சனம்படும் பாடு, பார்க்க சகிக்கல சனம்படும் பாடு, இத வளர்ச்சின்னு வாகிலிய போடுறான் போடு. என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுத நியாயம்மா. கண்ணத்தோறந்து பாரம்மா, கண்ணத்தோறந்து பாரம்மா, எங்க கவலைய கொஞ்சம் நீ தீரம்மா. மருத்துவமனையில் கிட்டினி தீருட்டு, மருத்துவமனையில் கிட்டினி தீருட்டு, கேட்க போனா முறை கேடுன்னு ஊருட்டு. ஏசி பாருல சாராய வியாபாரம், ஓசி பஸ்ன்னு ஊரெல்லாம் விளம்பரம். என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசமா போகுதே நியாயமா. ஊழல் லஞ்சத்தில ஊறித்தான் கிடக்குறான், ஊழல் லஞ்சத்தில ஊறி கிடக்குறான், உண்மை நேர்மை என்ன என்னன்னு கேக்குறான். ஊழல் லஞ்சத்தில ஊறி கிடக்குறான், உண்மை நேர்மை என்ன என்னன்னு கேக்குறான். ஓட்டுக்கு காச வாரி இறக்கிறான், உழைக்கு மக்களைத்தான் வயிற்றில் அடிக்கிறான், உழைக்கு மக்களைத்தான் வயிற்றில் அடிக்கிறான். எந்தாய வீரம்மா காளி, எந்தாய வீரம்மா காளி, இவங்கள பண்ணனு மேனி கூண்டோட காலி. எந்தாய வீரம்மா காளி, இவங்கள பண்ணனு மேனி கூண்டோட காலி. சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, ஓ சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, விவசாயி சின்னத்துக்கே வாக்குன்னு வாக்கு. ஓ சத்திய ஓ சக்கம்மா வாக்கு சத்திய வாக்கு, விவசாயி சின்னத்துக்கு தான் வாக்குன்னு வாக்கு. ஓட்ட யோசிச்சு பார்த்துதான் போடு, ஓட்ட யோசிச்சு பார்த்துதான் போடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு. ஓட்ட யோசிச்சு பார்த்துதான் போடு, அப்புறம் சொர்க்கமா மாறுமே நாடு. என்னம்மா தேவி சக்கம்மா.